Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தட்டச்சு தேர்வுகள் நடத்தப்பட மாட்டாது என்ற அரசாணையை திரும்ப பெற கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அமைப்பின் தலைவர் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தட்டச்சு தேர்வுகள் நடத்தப்படாது. இனி கணினி மூலமாக மட்டுமே தேர்வுகள் நடத்தப்படும் என தமிழக அரசு தெரிவித்தது தமிழக அரசின் அங்கீகாரம் பெற்ற சுமார் ஐந்தாயிரம் தட்டச்சு பள்ளிகளையும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களின் குடும்பத்தினர்கள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்று கூறினார். மேலும் இரண்டாயிரம் தட்டச்சு மெக்கானிக்குகள் மற்றும் அவர்களில் பத்தாயிரம் குடும்ப உறுப்பினர்கள் பாதிப்படைவர். எனவே இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியிடப்பட்ட அரசாணை எண் நூற்றி எண்பத்தி ஏழை அறவே ரத்து செய்திட வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும். எங்கள் கோரிக்கைகள் ஏற்காத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தார். இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.